ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கொஞ்சமாக கொஞ்சம் தக்காளி சட்னி மட்டும் பண்ண போகிறோம். இப்போ நான் தக்காளி வெங்காயம் ஏன்னா ரெண்டுத்தையுமே நான் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். ஏன்னா பாப்பா வந்து தக்காளி வெங்காயத்தை எல்லாமே எடுத்து எடுத்து கீழே போட்டுடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறேன்னா தக்காளி வெங்காயம் ரெண்டுத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சிட போகிறேன். வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் சீரகம் ரெண்டுத்துமே கலந்து வச்சுருப்பாங்க வீட்டில். அதனால் நான் கடுகு சீரகம் ரெண்டுமே போட்டிருக்கேன். தக்காளி வெங்காயம் மிக்சியில் நான் அரைச்சிட்டேன். ஏன்னா தக்காளி தூக்கி தூக்கி போட்டுடுறாங்களா, நம்மளுக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு கஷ்டமாக இருக்காது. அதனால் நான் அரைச்சிட்டேன். தக்காளி சட்னி தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். இப்போ நம்ம புரிஞ்சு தூக்கி வந்து போட போகிறோம். இது நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா இது வாங்கினா போதும். பாருங்க, தான் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கிட்டேன். நான் ஒருத்தருக்கு தான் செய்ய போகிறேன், அவருக்கு மட்டும் தான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா வீட்டில் வந்து மாமியார் கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு வீசிங் இருக்கிறதுனால தக்காளி சட்னி சில சமயம் சாப்பிடுவாங்க, சில சமயம் சாப்பிட மாட்டாங்க. அதனால இப்போ நான் வந்து ஒருத்தருக்கு மட்டும் தான், அவருக்கு மட்டும் தான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் நான் ஒரு 2 தக்காளி பாதி வெங்காயம் தான் போட்டிருக்கேன். மிச்சம் பாதி வெங்காயம் கூட இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஒரு 2 மினிட்ஸ் ரெடி ஆகிடும்.
வந்து
மஞ்சாத்தூள் போட்டுட்டு
ம் சரி.
கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க.
போன போன
தண்ணி, உப்பு, திட்டமாக உப்பு எப்படி போடணும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், அவ்வளோதான்.
எதுல பாலிடெக்னிக்கா? அதான்ப்பா கிளாஸ்மேட்டே போயிட்டு இருக்கான் போல. தண்ணியா? ம் ம்.
கொஞ்சம் மிளகாத்தூள்.
அது எத்தனை மணிக்கு கிளம்புவான்? 7:35 அது. அடப்பாவி, அஞ்சு 8 போயிட்டு இருப்பான் போல. சரி, நீ கூட இதில் ஏறி போயிடலாம். வந்துட்டு கிளம்பலாம்.
ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுட்டு அவருக்கு மட்டும் கொஞ்சம் கொதிக்க வைக்க போகிறேன். கிளம்பிட்டுருக்காரு.
நீ வரது 7:35 அது. 7:10ஆ? 7:10க்கு அடுத்தது அவ்வளோதான்ல?
கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க.
ம். ஐயா, பசங்களும் நல்லா. ம். சரவணன் சொன்னான்ப்பா,
கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும்.
காலியாக இருக்கும், நம்ம போயிடலாம், உள்ள போகலாம்.
போட்டாச்சு.
ஆ, இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி போகலாம் வெளியே போகலாம் இனிமே. ம். சரி, நீ ஃபஸ்ட்டு
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஏன்னா ஒரு கண்டி குழம்பு தான் இருக்கும்.
இல்லைப்பா, உன்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பின்னாடி அதிகமாக இருக்கும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இறக்க போகிறோம்.
ஏன்னா முன்னாடி அவ்வளோ ஜனம்.
குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
8 ஹவர்ஸ் ஜனம் சாப்பிட்டு இருந்தாங்க.